அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ஒன்பது பத்து. அது என்ன ஒன்பது பத்து அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்திருந்தால் அதுக்கு பேர் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு பேர். அப்போது லக்ன பாவத்துக்கு ஒன்பது பத்து அதிபதிகள் சேர்ந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம், அது ஜாதகருக்கு மிக மிக பாசிட்டிவான பலன்களை தரும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டாலுமே இந்த கான்செப்டை நம்ம எல்லாத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம். அப்போ ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கை மிக சூப்பராக இருக்குமா சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஏழாம் அதிபதிக்கு ஏழாம் அதிபதி நின்ற இடத்திற்கு ஒன்பது பத்து அதிபதிகள் கூடி நல்ல நிலைமையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை நன்றாக அமையும். இரண்டாம் அதிபதிக்கு ஒன்பது பத்து கூடி நன்றாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு வருமானமும் நல்லாயிருக்கும், குடும்பமும் நல்ல விதமாக அமையும். அப்போது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த பாவத்தை ஆய்வு பண்ணுறோமோ அந்த பாவத்துக்கு ஒன்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் மிக மிக வலுவாக இருந்தால் அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு தங்குதடை இல்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டியது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை விஷயங்களை நாம் மறந்துவிடக்கூடாது. இருந்தாலும் எந்த பாவத்துக்கும் ஒன்பது பத்து அதிபதிகள் கூடி வலுவாக இருந்து அந்த அதிபதிகளுடைய தசாபுத்தி நடக்கும் காலகட்டத்தில் அந்த பாவம் சம்பந்தமான விஷயங்கள் ஜாதகருக்கு தங்குதடை இல்லாமல் நிச்சயமாக நடக்கும் என்பது நாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இதற்கு அந்த பாவமும் பாதிக்கப்படக்கூடாது, அந்த பாவத்துக்கு ஒன்பது பத்து அதிபதிகளும் பாதிக்கப்பட.